T20 உலகக்கோப்பை தொடரின் லீக் போட்டியில் நேபாளத்தை வீழ்த்தி Super8 சுற்றுக்கு வங்கதேசம் முன்னேறியது. குரூப் டி பிரிவில் செயின்ட் வின்சென்ட் நகரில் நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற நேபாளம் பவுலிங் தேர்வு செய்தது. தொடர்ந்து ஆடிய வங்கதேச வீரர்கள் ரன் சேர்க்க முடியாமல் அடுத்தடுத்து ஆட்டமிழந்தனர். ஆடுகளம் பவுலிங்கிற்கு சாதகமாக இருந்த நிலையில் 106 ரன்களுக்கு வங்கதேசம் ஆல் அவுட் ஆனது. தொடர்ந்து ஆடிய நேபாள வீரர்களும் சொற்ப ரன்களுக்கு விக்கெட்டுகளை பறிகொடுத்தனர். வங்கதேச வேகப்பந்து வீச்சாளர் தன்ஷிப் ஹசன் 4 விக்கெட்டுகளையும் முஸ்தபிசுர் ரஹ்மான் 3 விக்கெட்டுகளையும் வீழ்த்த 85 ரன்களுக்கு நேபாளம் சுருண்டது. இதன் மூலம் 21 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற வங்கதேசம் 5 புள்ளிகளுடன் குரூப் டி பிரிவில் இரண்டாவது அணியாக Super8 சுற்றுக்கு தகுதி பெற்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.